ஹாய், எப்படி இருக்கேன்? Karpagam from DHOOLKAPPU KITCHEN. இன்னைக்கு ரெசிபி அவல் மிக்சர். இது வந்து Gokulashtamiக்கோசரம் பண்ணி காமிக்கிறேன். POHA MIXTURE ரொம்ப நாளா பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கேன். இப்ப GOKULASHTAMI வருது, பண்றேன். இது ஈஸியா பண்ணிடலாம். இப்ப ரெசிபிக்கு போலாம். அதுக்கு தேவையான சாமான்களை பார்க்கலாம். தேவையான சாமான்கள்: மூணு கப்பு அவல், ஒரு கப்புங்கிறது டூ ஃபிஃப்டி எம்எல், மூணு கப்பு அவலுங்கிறது முந்நூறு கிராம், பொட்டுக்கல்ல அரை கப்பு, நிலக்கல்ல அரை கப்பு, முந்திரி பருப்பு அரை கப்பு, பாதாம் அரை கப்பு,
பாதாம் முழுசு முழுசாக போட்டுன்னா இங்கே ஒன்று அங்கே ஒன்று தான் இருக்கும். சில பேருக்கு கிடைக்கவே கிடைக்காது. அதனால் ஒவ்வொரு பாதாமியும் நாலோ அஞ்சோ வெர்டிக்கல் ஸ்லைசஸாக பண்ணிட்டேன்னாக்க நிறைய பாதாம் இருக்க மாதிரி ஒரு ஃபீல் வரும்.
உப்பு ஒன்றரை டீஸ்பூன், காரப்பொடி சில்லி பவுடர் ரெண்டு டீஸ்பூன், பெருங்காயம் அரை டீஸ்பூன், சர்க்கரை பவுடர் பண்ணி வச்சுருக்கேன் ஒரு டீஸ்பூன், மஞ்சப்பொடி ஒரு டீஸ்பூன். நீங்கள் வேணா சாட் மசாலா ஆட் பண்ணிக்கலாம், கொஞ்சோண்டு மிளகு ஜீரக பவுடர் பண்ணிக்கலாம், அதெல்லாம் உங்கள் சாய்ஸ். கருவேப்பிலை ஒரு புடிச்ச பொடி. அவளை வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. உடச்சு தொடச்சு க்ளீன் பண்ணி வச்சுட்டேன்னாக்கா ஈஸியாக இருக்கும். எண்ணெயில் பொரிக்கும் போது இதுக்குள்ள நீங்க சாமானை போட்டுட்டு அப்படியே எண்ணெய்க்குள்ள வச்சு பொரிச்சேன்னா ஈஸியா பொரிஞ்சிடும். அப்படி உங்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி ஜாலரி பெருசு இல்லைன்னா டீ வடிகட்டி கூட வச்சுக்கலாம். அவல் மிக்சர் ஆரம்பம்.
பொரிக்கிறதெல்லாம் இந்த மாதிரி ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஸ்ட்ரெயினரை வச்சுட்டு அதுக்குள்ளேயே வச்சுட்டு மெட்டீரியலை பொரியுங்க. அப்போ தான் எண்ணெய் எல்லாம் விழுந்து கருகி போய் அதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் ஈஸியாக பண்ணிடலாம். They will all get trapped in the strainer.
Gas medium, எண்ணெய் காஞ்சிடுத்து ஓரளவுக்கு பொரிஞ்சோடனே செவந்தோடனே எடுத்துடலாம். இந்த மாதிரி பொரிச்சோன்னா ஈஸியாக பொரிச்சிடலாம். கருக விட்டுறாதீங்க, போதும். லேசாக செவந்துடுத்து இப்போ எடுத்துடலாம். அடுத்தது பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலை செவக்காம பார்த்துக்கோங்க. சீக்கிரம் செவக்க ஆரம்பிச்சிடும், கலர் மாறக்கூடாது. இன்னும் அகலமான சட்டியா எடுத்துக்கோங்க, இன்னும் ஈஸியா இருக்கும். நானே கொஞ்சம் குறுகலாக தான் எடுத்துட்டேன். போதும், எடுத்துடலாம். போதும். கடலையே ஒரு பெரிய அகலமான பாத்திரத்துல போட்டுன்னு இருக்கேன். பொட்டுக்கடலை இதுல போட்டுக்கிறேன். அடுத்தது பாதாம். பாதாம் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க, ஈஸியா இருக்கும்.
கொஞ்சம் லேசா கலர் மாறினா போதும். இதுவே கொஞ்சம் செவந்துடுத்தோ லேசா மாறினா போதும். மீடியம்ல வச்சுருக்கேன். போதும் போதும். இப்போ இந்த பொட்டுக்கல்லையை இதில் போட்டுக்கிறேன். பாதாம் போட்டுக்கிறேன். அடுத்த முந்திரி பருப்பு கொஞ்சம் கோல்டன் கலர் வரட்டும் லேசா. போதும், எடுத்து இதுதான் கணக்கு. இதில் கொட்டிக்கிறேன்.
அடுத்தது கருவேப்பிலை.
கருவேப்பிலை கொஞ்சம் தெளிக்கும், ஜாக்கிரதை. நல்லா பொரியணும், முறு முறு முறுன்னு ஆகும். எட்டி இருந்து பொரிங்கோ, தெளிக்கும், ஜாக்கிரதை.
டேக் கேர், சேஃப்டி முக்கியம். கையில் வச்சு நசுக்கி பார்த்தீங்கன்னா நொறுங்கணும், அதான் கணக்கு.
முந்திரி பாதாம் கொட்டிக்கிறேன். கருவேப்பிலை இதில் போட்டுக்கிறேன். கொஞ்சம் எண்ணெய் வடியட்டும். லாஸ்ட்ல அவல் பொரிஞ்சிடும் சீக்கிரம். அவல் வெள்ளை கலராகவே எடுங்கோ, அவல் ரொம்ப செவக்க வேண்டாம். கருவேப்பிலையை போட்டுக்கிறேன்.
மூணு இன்ஸ்டால்மெண்ட்டாக பொரிச்சுக்கிறோம். ஏன்னா அந்த ஸ்ட்ரெயினர்லேயும் அவ்வளோதான் கெப்பாசிட்டி, ஆயிலும் கம்மியாக தான் வச்சுருக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரி குவான்டிட்டி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
பொரிஞ்சது போதும். கொஞ்சம் கூட குறைச்சி போட்டுக்கிறேன்.
இதுவே ஜாஸ்தி குவான்டிட்டி நாங்கள் வச்சுருக்கிற எண்ணெய்க்கு அடுத்த வாட்டி குறைச்சி போட்டுக்கிறேன்.
அவளை வந்து லாஸ்ட்ல பொரிச்சுக்கோங்க, ஏன்னா கலங்கி போயிடும் எண்ணெய்.
குவான்டிட்டியை கம்மி பண்ணிட்டோம். நாலு அஞ்சு வாட்டியாக பொரிச்சுக்கோங்க பொறுமையாக. நிறைய எண்ணெய் வச்சோம்னா எண்ணெய் வேஸ்ட் ஆகிடும், கலங்கி போயிடும், அது ரீயூஸ் பண்ண முடியாது. Look at the oil, it's become really murky. இதை ஒன்றும் பண்ண முடியாது, தூக்கி கொட்ட வேண்டியதுதான்.
வெள்ளையா இருக்கணும், ரொம்ப செவப்பா எடுக்க வேண்டாம். இது சீக்கிரம் பொரிஞ்சிடும்.
எல்லாம் பொரிச்சு எடுத்துன்னு வந்தாச்சு. இந்த பவுடர்ஸ் எல்லாமே ரெடியாக இருக்குது. எல்லாத்தையும் போட்டு கலக்க வேண்டியதுதான். MIXTURE ready.
உப்பு உப்பு மஞ்சப்பொடி ஒரு டீஸ்பூன், சுகர் ஆப்ஷனல், பெருங்காயம், காரப்பொடி, அவ்வளோதான்.
எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட வேண்டியதுதான். அவ்வளோதான்.
கலக்கிறேன். இந்த மாதிரி கலந்துக்கோங்க. அவ்வளோதான். இதில் உங்களுக்கு என்ன வேணாலும் போட்டுக்கலாம். கொப்பரை இருந்ததுன்னா கொப்பரை போட்டுக்கோங்க. POHA mixture ready from DHOOLKAPPU kitchen. GOKULASHTAMI க்கு ஃபர்ஸ்ட் பட்சணம். Aval mixture ready from DHOOLKAPPU kitchen. இதுல வந்து பூந்தி கிடையாது, ஓமப்பொடி கிடையாது. இதை பண்ணி நீங்க ஒரு ஏர்டைட் டப்பால வச்சுக்கலாம். ஒரு மாசம் வரைக்கும் ஒண்ணுமே ஆகாது. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான அமுக்குங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you, bye, Jai Hind.